இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டேர்மில் உள்ள சிந்துவெளி நாகரிகம். ஓகேவா? சிந்துவெளி நாகரிகத்தோட புக் பேக் வந்து பார்க்க போகிறோம். சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்கள் எந்த உலோகங்களை பற்றி அறிந்திருந்தனர்? சிந்துவெளி மக்களுக்கு வந்து இரும்பு பயன்பற்றி தெரியாது, சரியா? அப்போ வந்து அவங்க வந்து இரும்பை வந்து யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆப்ஷனில் பாருங்கள், ரெண்டாவது ஆப்ஷன், மூணாவது ஆப்ஷன், நாலாவது ஆப்ஷனில் எல்லாமே இரும்பு இருக்குது. ஸோ வந்து அது வராது. ஓகேவா? ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் வரும்னு நமக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்து படிச்சுக்கணும். ஓகேவா? செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். அடுத்த கொஸ்டின், சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? சிந்துவெளி நாகரிகம் வந்து எந்த காலத்தை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து உலக காலம். ஆன்சர் வந்து உலக காலம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சிந்துவெளி நாகரிகம் வந்து ஒரு வெண்கல காலம். ஓகேவா? சில இதில் வந்து செம்பு காலமும் சொல்லுவாங்க. அதாவது வெண்கல காலம்னா என்னென்னா, அங்கே ச ஹரப்பா நாகரிகத்தில் உள்ள மக்கள் எல்லாருமே வெண்கலத்திலான பொருட்களை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஓகேவா? அதனால தான் வெண்கல காலம்னு சொல்கிறாங்க. அந்த வெண்கலங்கிறது வந்து ஒரு உலோகம். ஓகேவா? ஆப்ஷனில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அதனால் இங்கே வந்து ஆப்ஷனில் வந்து நம்ம உலோக காலம்னு சூஸ் பண்ணிக்கணும். அடுத்த கொஸ்டின், ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட காரணம் என்ன? இதுக்கு ஆன்சர் என்னென்னா, பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரையில் வந்து தோன்றியிருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது என்னென்னா, நாகரிகங்கள் பார்த்தோன்னா நாலு நாகரிகங்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். என்னதெல்லாம்? ஃபஸ்ட்டு வந்து மெசபடோமிய நாகரிகம், ரெண்டாவது சிந்துவெளி நாகரிகம், மூணாவது எகிப்து நாகரிகம், நான்கு வந்து சீன நாகரிகம். இந்த நான்கு நாகரிகமே நதிக்கரையில் தான் உருவாயிருக்கும். ஓகேவா? அந்த நதிக்கரையில் உருவானதால் ஆற்றங்கரையில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நாகரிக தொட்டில் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்தது வந்து கூற்றை காரணத்தோடு பொறுத்துக, சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கூற்று வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு இருந்தது, மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பு வந்து இருந்ததுங்கிறாங்க. ஸோ வந்து ரெண்டுமே கரெக்டு தான். நகர நாகரிகத்துக்கு வந்து காரணம் வந்து என்ன இந்த ரீசன்னால் நம்ம வந்து நகர நாகரிகம்னு சொல்கிறோம் அப்படிங்கிற ரீசன் வந்து கரெக்டு தான். அவங்க வந்து திட்டமிடப்பட்டது இருந்தாங்க, எடைகள் கற்கள் எல்லாமே இதாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பொது சுகாதாரத்துக்கு முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க, கட்டிடக்கலை திறன்லாம் நல்லா இருந்திருக்கும். ஓகேவா? அதனால் ஹரப்பா நாகரிகத்தை வந்து ஒரு நகர நாகரிகம் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ரெண்டாவது கொஸ்டின், ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. ஹரப்பா நாகரிகம் வந்து வெண்கல காலம்தான், கரெக்டு தான். ஆனால் வெண்கல கார வெண்கல காலம்னு ஏன் சொல்கிறோன்னா, அதுக்குள்ள காரணம் வந்து என்னதான் வரணும்னா, அவங்க வந்து அந்த ஹரப்பா நாகரிக மக்கள் வந்து வெண்கலத்திலான பொருட்களை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் வெண்கல காலம்னு வரும்னு சொல்லியிருக்கணும். ஆனால் காரணம் வந்து அது கொடுக்கல. அதனால் காரணம் வந்து தப்பு. ஓகேவா? இந்த கூற்றுக்கு இந்த காரணம் தப்பு தான் தவிர அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு. காரணமாக கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு, இந்த கூற்றுக்கு இந்த காரணம் வந்து தப்பு. ஓகேவா? ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன்பற்றி தெரியாது, அது வந்து கரெக்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. காரணம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்த பின்பு கப்பல் கட்டும் தளத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. கப்பல் கட்டுத்தளம் எங்கே அமைச்சிருப்பாங்கன்னா லோத்தலில் அமைச்சிருப்பாங்க. ஓகேவா? சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றங்கரையில் வந்து அமைச்சிருப்பாங்க. இது ரெண்டுமே கரெக்ட். ஓகேவா? கூற்றும் காரணமும் சரி. அடுத்து வந்து கீழே கூ கூறப்பட்டுள்ள ம மொகஞ்சதாராவை மொகஞ்சதாரோ பற்றிய கூற்றுகளில் எவை சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியவில்லை. மொகஞ்சதாரோ மக்களுக்கு வந்து தங்க ஆபரணம் பற்றி தெரியும். ஓகேவா? மொகஞ்சதாரோ மக்களுக்கு தங்க ஆபரணங்கள் பற்றி தெரியும். வீடுகள் சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டிருந்தன. கரெக்டு தான். வீடுகள் வந்து சுட்ட செங்கற்கள் யூஸ் பண்ணி தான் கட்டியிருப்பாங்க. சுட்ட செங்கற்களும் சுண்ணாம்பு கலவையும் யூஸ் பண்ணி கட்டியிருப்பாங்க. ஓகேவா? எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சுக்கோங்க. வீடுகள் வந்து சுட்ட செங்கற்கள் பயன்படுத்தியும் சுண்ணாம்பு கலவை பயன்படுத்தியும் கட்டியிருப்பாங்க. கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டன. அவங்களுக்கு வந்து இரும்பின் பயன்பற்றியே தெரியாது. அப்போ எப்படி இரும்பினால் கருவி செஞ்சுருப்பாங்க? அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்பு. அடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெருங்குளம் நீர் கசியாமல் இருப்பதற்காக பல அடுக்குகளால் இயற்கை தார் கொண்டு பூசப்பட்டன. ஆமாம், நீர் கசியாமல் இருக்கிறதுக்கு வந்து இயற்கை தார் தான் பெருங்குளத்தில் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இன்னொன்று வந்து பெருங்குளம் வந்து என்ன வடிவத்தில் இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் கூற்றை ஆராய்க. நகரங்கள், தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றில் சீரான தன்மை. இது வந்து கரெக்டு தான். ஒரு விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு வந்து இருந்திருக்கு. நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு வந்து இருந்திருக்கு. கரெக்டு தான். தானிய களஞ்சியம் ஹரப்பா நகரங்களின் முக்கியமான பகுதியாக விளங்குகிறது. தானிய களஞ்சியம் எங்கே இருக்குன்னா ஹரப்பாவில் தான் இருக்குது. ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க. அப்போ மேலே கொடுத்துள்ள எல்லாமே கரெக்டு. பொருந்தாததை வட்டமிடு. அடுத்த கொஸ்டின், காளைகள், ஆடுகள், எருதுகள், பன்றிகள், குதிரைகள். இதில் வந்து குதிரைகளை பற்றி அவங்களுக்கு தெரியாது. ஸோ பொருந்தாத வந்து குதிரைகள் தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து ஏழு ஏழாவது கொஸ்டின் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏஎஸ்ஐ. ஏஎஸ்ஐயோட இயக்குனராக இருந்தவர் தான் யாருன்னா ஜான் மார்ஷல். சரி, ஓகேவா? ஏஎஸ்ஐயோட இயக்குனராக இருந்தவர் தான் ஜான் மார்ஷல். அப்போ வந்து அந்த இணை வந்து கரெக்டு. ரெண்டாவது வந்து கோட்டை. கோட்டையில் தான் பெருங்குளமும் தானிய களஞ்சியமும் இருக்கும். ஓகேவா? கோட்டைங்கிறது மேற்கு பகுதி. மேற்கு பகுதியில் உள்ள அந்த இடத்துல தான் தானிய களஞ்சியமும் பெருங்குளமும் இருந்திருக்கும். ஸோ அந்த இணையும் கரெக்டு. நெக்ஸ்ட் வந்து கப்பல் கட்டும் தளம் வந்து எங்கே இருக்குன்னா லோத்தலில் தான் இருக்கும். அதுவும் கரெக்டு. ஹரப்பா நாகரிகம் வந்து காவிரி ஆறு வந்து கிடையாது. ஓகேவா? அது வந்து தப்பு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடத்தை நிரப்புக. டேஸ் மிக பழமையான நாகரிகம். எது வந்து பழமையான நாகரிகம்னா மெசபடோமியா தான். மெசபடோமியாவை காலம் வந்து என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மெசபடோமியா வந்து எத்தனை வருஷத்துக்கு முற்பட்டதுன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு வந்து முற்பட்டது. மெசபடோமியா வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஸ் என்ற நில அளவியலாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. இந்தியாவின் தொல்லியல் ஆய்வுத்துறை டேஸ் என்ற நில அளவியலாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற நில அளவியாளர். ஓகேவா? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை வந்து எப்போது எந்த வருஷத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை வந்து எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ் தானியங்கள் சேகரித்து வைக்க பயன்பட்டது. தானியத்தை சேகரித்து வைக்கிறதுக்கு தானிய களஞ்சியம். தானியங்களை வந்து சேகரித்து வைப்பதற்கு தானிய களஞ்சியம். மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஸை உருவாக்குகிறார் உருவாக்கினார். மக்கள் வந்து குழுக்களாக சேர்ந்து எதை உருவாக்கினாங்கன்னா சமுதாயத்தை உருவாக்கினார்கள். மக்கள் வந்து குழுக்களாக சேர்ந்து எதை உருவாக்கினார்கள்னா சமுதாயத்தை உருவாக்கினார்கள். அடுத்தது மெஹர்கர் புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். கரெக்ட். இந்த கூற்று வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். ஓகேவா? புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் எதுனா மெஹர்கர். அதே இது சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடின்னு மெஹர்கர் வந்து அழைக்கப்படுது. சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடின்னு சொல்லி மெஹர்கர் வந்து அழைக்கப்படுது. இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வியல் ஆய்வியல் துறை தொல்பொருள் ஆராய்ச்சிக்கும் நாட்டின் கலாச்சார நினைவுச் சின்னங்களின் பாதுகாப்புக்கும் பொறுப்பானது. சரிதான், அவங்க தான் அதை பார்த்து பாதுகாப்பு பொறுப்பு அவங்கக்கிட்ட தான் இருக்குது. தானிய களஞ்சியம் தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், கோடிட்ட இடத்துல பார்த்துருக்கோம். ஓகேவா? சரி. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சீனர்கள்ங்கிறது தப்பு, சுமேரியர். ஓகேவா? சும்மா இருந்தவங்க முதல் எழுத்து வடிவத்தை உருவாக்கிட்டாங்க. ஓகேவா? இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கணும்னா இதுக்கு முன்னால் நான் சிந்துவெளியை வந்து நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி தெளிவான விளக்கத்தோடே போட்டிருக்கேன். ஓகேவா? பார்க்காதவங்க மறக்காமல் அதை போய் பாருங்கள். ஓகேவா? எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. மொகஞ்சதாரா வந்து இறந்தோர் மேடு. மொகஞ்சதாரா வந்து இறந்தோர் மேடு. வெண்கலம் வந்து ஒரு உலக கலவை. வெண்கலம் வந்து ஒரு உலக கலவை. கோட்டை, கோட்டைங்கிறது மேடான பகுதி. கோட்டைங்கிறது மேடான பகுதி. கார்லினியன்கிறது சிவப்பு மணிக்கல். அதாவது கார்லினியங்கிறது வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஓகேவா? அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மொகஞ்சதாரா வந்து இறந்தவர்களின் மேடு என்று அழைக்கப்படுது. அப்போ அதேமாதிரி ஹரப்பா வந்து என்னென்ன அழைக்கப்படுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஹரப்பா வந்து என்னென்ன அழைக்கப்படுதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வெண்கலங்கிறது அந்த உலகக்கலவை. வெண்கலங்கிறது ஒரு உலகம் தானே, அதனால் உலகக்கலவைன்னு சொல்கிறாங்க. கோட்டை, கோட்டை வந்து அந்த ஹரப்பாவில் வந்து திட்டமிட்டு கட்டப்பட்டதான்னு சொல்லி ரெண்டு பகுதியை பிரிச்சிருப்பாங்கல்ல, அப்போ கோட்டை வந்து எந்த பக்கம் இருக்குன்னா மேடான பகுதியில் தான் இருக்கும். அதனால் கோட்டை வந்து மேடான பகுதின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதோட வந்து புக் பேக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. புக் பேக்கையும் ஒரு டைம் வந்து கண்டிப்பாக ரீகேப் பார்க்கணும். ஓகேவா? ரீகேப் பார்க்காம படிக்காதீங்க. ஓகேவா? என்னோடய அட்வைஸ் வந்து இது.
சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தை பற்றி அறிந்திருந்தனர்? செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தை பற்றி அறிந்திருந்தனர்? செம்பு, வெண்கலம், வெள்ளி, தங்கம். சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்தது? உலோக காலம். சிந்துவெளி நாகரிகம் எக்காலத்தை சார்ந்ததுன்னா உலோக காலம். ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில் என அழைக்கப்பட காரணம் என்ன? பெரும்பாலான நாகரிகங்கள் வந்து ஆற்றங்கரையில் வந்து தோன்றிருக்கனால நாகரிக தொட்டில் என அழைக்கப்படுது. ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில் என அழைக்கப்படுறதுக்கு ரீசன் என்னென்னா, எல்லா பெரும்பாலான நாகரிகம் வந்து நதிக்கரையில் தான், அதான் ஆற்றங்கரையில் தான் தோன்றியிருக்குது. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். கரெக்ட். ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம். காரணம் வந்து என்னென்னா, திட்டமிடப்பட்ட நகர அமைப்பும் மேம்பட்ட கழிவுநீர் அமைப்பும் இருந்திருக்கு. ஹரப்பா நாகரிகம் வந்து வெண்கல காலத்தை சார்ந்தது. கரெக்டு தான். ஆனால் வந்து அதுக்குள்ள காரணம் வந்து தப்பு. ஆனால் அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்ட். ஓகேவா? ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் பற்றி தெரியாது. ஹரப்பா மக்களின் பொறியியல் திறன் குறிப்பிடத்தக்கது. கடலின் அலைகள், ஓதங்கள், நீரோட்டத்தை கணித்த பின் கப்பல் கட்டும் தளத்தை வந்து கட்டியிருக்காங்க. கப்பல் கட்டத்தளம் எங்கே இருக்குன்னா லோத்தலில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மொகஞ்சதாரோ மக்களுக்கு வந்து தங்க ஆபரணம் பற்றி தெரியும். அவங்க வந்து வீடு கட்ட சுட்ட செங்கற்களும் சுண்ணாம்பு கலவையும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு இரும்பின் பயன் பற்றி தெரியாது. பெருங்குளத்தில் நீர் கசியாமல் இருக்கிறதுக்கு வந்து இயற்கை தார் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. நகரங்கள், தெருக்களின் வடிவமைப்பு மற்றும் செங்கல் அளவுகள் ஆகியவற்றில் சீரான தன்மை வந்து இருக்கும். விரிவான மற்றும் நன்கு வடிவமைக்கப்பட்ட வடிகால் அமைப்பு வந்து இருந்திருக்கு. தானிய களஞ்சியம் வந்து ஹரப்பா நகரங்களின் முக்கியமான பகுதியாக இருந்திருக்கு. இது எல்லாமே கரெக்ட். பொருந்தாது வந்து என்னென்னா குதிரை. ஏன்னா குதிரையை பற்றி அவங்களுக்கு வந்து தெரியாது. ஏஎஸ்ஐ ஏஎஸ்ஐயோட இயக்குனர் யாருன்னா ஜான் மார்ஷல். கோட்டை வந்து எங்கே இருக்குன்னா கோட்டையில் வந்து தானிய களஞ்சியம் வந்து இருந்திருக்கும். தானிய களஞ்சியமும் பெருங்குளம் வந்து இருந்திருக்கும். லோத்தல் வந்து கப்பல் கட்டும் தளம். லோத்தலில் வந்து சபர்மதி ஆற்றின் துணை ஆற்றங்கரையில் வந்து அமைஞ்சிருக்கும். ஹரப்பா நாகரிகம் காவிரி ஆறு வந்து கிடையாது. மெசபடோமியா தான் மிக பழமையான நாகரிகம். மெசபடோமியா தான் மிக பழமையான நாகரிகம். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை வந்து அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவியலாளர் உதவியுடன் தொடங்கப்பட்டது. தானியங்களை சேகரித்து வைக்கக்கூடிய இடத்தை வந்து தானிய களஞ்சியங்கிறாங்க. மக்கள் குழுக்களாக சேர்ந்து எதை உருவாக்கினார்னா சமுதாயத்தை உருவாக்கினர். அதுக்கப்புறம் சமூகம் வந்திருக்கும், அதுக்கப்புறம் நாகரிகம் வந்திருக்கும். ஓகேவா? புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் தான் மெஹர்கர். புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் மெஹர்கர். இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வுத்துறை தொல்பொருள் ஆராய்ச்சிக்கும் நாட்டின் கலாச்சார நினைவு சின்னங்களின் பாதுகாப்புக்கும் பொறுப்பானது. சரி, இந்த கூற்று வந்து சரி. தானிய களஞ்சியம் தானியங்களை சேகரித்து வைப்பதற்காக பயன்பட்டது. இதுவும் சரிதான். முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா சுமேரியர். முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர். மொகஞ்சதாராங்கிறதுக்கு வந்து என்ன பொருள்னா இறந்தோர் மேடு. மொகஞ்சதாராக்கு என்ன பொருள்? இறந்தோர் மேடு. வெண்கலம் வந்து ஒரு உலகக் கலவை. வெண்கலம் வந்து ஒரு உலக கலவை. கோட்டை வந்து மேடான பகுதி. கோட்டை மேடான பகுதி. கார்லினியன்கிறது வந்து சிவப்பு மணிக்கல். கார்லினியன்கிறது வந்து சிவப்பு மணிக்கல். Okay, thank you.